அவையினை முதற்கண் வணங்கி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சபையில் அறிஞர் பெருமக்கள் முன்னிலையில் பேசுவதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. அதுவும் விஜயரங்கனார் ஐயா முன்னிலையில் இது வரைக்கும் நான் பேசுனது கூட கிடையாது. அவர்களுடைய இலக்கியம், அவர்களுடைய பாடல்கள் அந்த அளவுக்கு எனக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் இன்றைக்கு அது ஏதோ ஒரு காரணத்தால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. பக்தி மார்க்கத்துக்கு அறிவா உணர்வா? அறிவு மட்டும் எப்பவுமே ஆணவத்தை கொடுக்கும். அதுதான் அந்த வேதாந்தத்தில் எதில் படித்தாலும் அந்த அறிவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நான் நல்லா பேசுறேன்னா அப்படின்ற ஒரு ஆணவம் கொடுக்கும். அந்த உணர்வுபூர்வமாக இருக்கிறவங்க பாருங்கள், அவங்களுக்கு ஆணவமே இருக்காது. இப்போ கண்ணப்ப நாயனார் அவருக்கு எந்த அறிவு பயன்படுத்தினார்? உணர்வு மூலமாக அந்த கடவுளை, அதுவும் தன்னுடைய கண்ணை கொடுத்தாரு, அனைத்தும் கொடுத்தாரு. அறிவு இருக்குங்க பாரு, யோசனை பண்ணிப்பார், நம்ம கண்ணு போயிட்டால் இன்னொரு கண்ணு வருமா? அந்த சிந்தனையில் தான் போவோம். அறிவு இருக்கவங்க வந்து எப்பவுமே அறிவு வந்து நல்லது கெட்டது யோசிக்கும். உணர்வு வந்து நல்லது கெட்டதையே யோசிக்காது. இப்போ நந்தனார் இருந்தார், அவர் கூட எந்த அறிவு யூஸ் பண்ணார்? அவரும் உணர்வுபூர்வமாக தான் வந்தார். இந்த அறிவு மட்டும் எப்பவுமே அந்த நல்லது கெட்டதை பிரித்து பார்த்து இது செய்யலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்துக்குள்ளேயே போகும். சொல்லலாம், நம்ம மெய் அறிவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன தான் அது 1000 படித்தாலும், இப்போ நம்ம கூட ஏதோ படிக்கிறோம், நிறைய பேசுகிறோம், கொள்கிறோம், எத்தனையோ புத்தகங்கள், இவ்வளோ தத்துவங்கள், இவ்வளோ மதங்கள், இவ்வளோ மதங்களில் இவ்வளோ புத்தகங்கள் இருந்தும் அந்த அறிவுபூர்வமாக இருந்தோம் ஏன் சண்டை? ஏன் மதம்தான் உயர்ந்தது, இந்த மதம் தான் உயர்ந்ததுன்னு சண்டை போகிறதுக்கு காரணம் என்ன? அங்கே அந்த பக்தி முழுமையாக வேலை செய்யாது. அறிவு இருக்கும் பொழுது அந்த நீங்கள் வேணால் பாருங்கள், அது சரியாக வேலை செய்யாது. அறிவு வந்து அந்த ஆணவத்திலேயே இருக்கும். அதுதான் அந்த அகங்காரத்தை அழிக்கக்கூடியது வந்து உணர்வு தான். அதனால தான் இப்போது அறிவுக்கு, இப்போ கடவுளுக்கு சிவனுக்கு அன்பே sivan தான் சொல்லுவாங்க. இதுதான் அல்டிமேட், இதுதான் கடைசி. கருணை கடலால் உள்ளார், அன்பே உள்ளார், அன்பே சிவம் என்பார் இரண்டு, அன்பே சிவம், அன்பே சிவம் இரண்டு என்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகளார், அன்பே சிவமாவது அறிந்த பின் அன்பே சிவமாய அமர்ந்திருந்தார். அப்போது அந்த அன்புக்கு தான் அவ்வளோ முக்கியத்துவம். இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். முதல் முதல்ல இந்த அணு தோன்றும் பொழுது புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் சொல்கிறேன்ல, அந்த எலக்ட்ரான் வந்து வெளியே போகிறதுக்கு முயற்சி பண்ணும். அந்த கருணையினால் அந்த புரோட்டான் அங்கேயே கருணை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதை இழுத்து பிடிச்சி நிற்கும். அப்போது இந்த கருணையும் அன்பும் தான் அது வந்து நல்ல உயரிய நிலைக்கு எடுத்து போகும். மீதி இந்த அறிவு நிலை எப்பவுமே தள்ளாடும். அது அதுக்கடுத்தது திருமூலர் ஒரு இடத்துல சரியாக டிக்ளேர் பண்ணுறார், யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். அது மாதிரி யாருமே சொன்னதில்லை. தான் பெற்றது இன்னொருத்தர் கொடுக்க மாட்டோம். அவர் டிக்ளேர் பண்ணுறார், நான் பெற்ற இன்பம் பெருக வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் கூறினேன், ஊன் பற்றி உணர்வு நின்ற மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும். அங்கே உணர்வு தான் அவர் சொல்கிறார். இப்போ திருமூலரை விட நம்ம சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. அடுத்து வானுக்குள் ஈசனை தேடும் அருளார்கள், தேனுக்குள் இன்பம் சிவப்பா கருப்பா, தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தால் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தார். அங்கேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புற்றும் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் தான் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமே நாதன் இருக்கையில். அங்கேயும் நம்ம உள்ளதாக இருக்குது, அது வந்து உணர்வுபூர்வமாக தான் இருக்குது. இப்போ இந்த லைட்லாம் இருக்குது, இது மொத்தத்தையும் ஆஃப் பண்ணிவிடுங்க, உட்காந்துடுங்க, எதுவும் தெரியாது. அப்போ கூட நான் இருக்கிறேன்ன்ற ஒரு உணர்வு இருக்கும். அங்கே அறிவு இருக்காது, உணர்வு, எக்ஸிஸ்டன்ஸ், அதுதான் பிரம்மம். அந்த பிரம்மத்தை பிடிக்கிறதுக்கு தான் நிறைய, அது பிரம்மத்தை வந்து பிடிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே அது ஆல்ரெடி நம்ம உள்ள உணர்வுபூர்வமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம என்ன செய்கிறோன்னா எங்கெங்கேயோ தேடுறோம். தான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடுகின்றான்ற மாதிரி எல்லா இடத்துலையும் தேடுறதுக்கு காரணம் என்ன, இந்த அறிவுபூர்வமாக நிறைய புத்தகங்கள் படித்து ஒரு குழப்ப நிலை. இதெல்லாம் விட்டுடுவோம். அவர் அன்புவாக உள்ளார், கருணை நிலமாக உள்ளார். அதுதான் வேதாந்தத்தில் அல்டிமேட்டாக ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நம்ம துணி துவைக்கிறோம், துணி துவைச்சிட்டு சோப் போட்டு அந்த அழுக்கு எடுக்கிறோம். மறுபடியும் துணியை போட்டு அந்த அழுக்கு தண்ணியும் நல்ல தண்ணியும் அதை பிரித்து எடுத்துடுறோம். அதே போல் நம்மளுடைய ஞானத்தையும் அஞ்ஞானத்தையும் கடைசியில் எல்லாத்தையும் விட்டுடணும். அதுதான் உயர்ந்த பக்தி நிலை. அதற்கு வந்து பெருசாக அறிவு தேவையில்லை. இப்போது காலாஸ்தியில் கூட அந்த சிலந்தி மிருகங்கள்லாம் வழிபட்டுதுன்னா அது அறிவு மூலமாக வழிபட்டுதா? கிடையாது. உணர்வு தான் கடைசியில் வந்து அதுதான் அல்டிமேட். அது மூலமாக தான் நம்ம வந்து அந்த பிரம்மத்தை அடைய முடியும். அதுதான் ஜீவ பிரம்ம ஐக்கியம் சொல்லுவாங்க. நம்ம வந்து அந்த ஜீவனை, அதாவது இந்த ஜீவாத்மாவாக இருக்கிறது பரமாத்மாவை கூட சேரணுன்னா அனைத்து அறிவும் முதல்ல இதெல்லாம் வந்து விட்டமின் மாத்திரை மாதிரி தான். இந்த அறிவு வந்து விட்டமின் மாத்திரை மாதிரி தான். இது வந்து விட்டுடணும். கடைசியில் எதுவும் இல்லை, நான் இறைவன் சரணாகதின்னு சொல்லுவாங்கள்ல, சரணாகதிக்கு அறிவு தேவை கிடையாது. அறிவு இருக்கணும் சரணாகதியே ஆக மாட்டான். இப்போ அறிவு இருக்கணும்னு ஒருத்தர் காலில் கூட சொல்ல பார்க்கலாம், விழ மாட்டாங்க. அறிவு இல்லாதவங்க சாதாரணமாக விழுந்துருவாங்க, வணங்கிடுவாங்க. அறிவு இருக்கவங்க வந்து அந்த ஆணவம் இருக்கும். அதனால் அறிவு நிலையை கொண்டு பக்தி அடையிறதை விட உணர்வுன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதற்கு இந்த சபையும் நடுவரும் சிறந்த தீர்ப்பை தருவார் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.